ஓம் நம சிவாய. ஒருமுறை நாரத முனிவர் வைகுண்டத்திற்குச் சென்றார். அங்கே காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு தன் கையில் ஒரு சிறிய கரடுமுரடான கனியை வைத்து ஆழமாக பார்த்துக் கொண்டிருந்தார். நாரதர் ஆச்சரியத்துடன் கேட்டார், பிரபு, உங்கள் கையில் இருக்கும் அந்த விசித்திரமான பொருள் என்ன? அது ஏன் உங்களுக்கு இவ்வளவு முக்கியமானது? அதற்கு விஷ்ணு புன்னகைத்துக் கொண்டே சொன்னார், நாரதா, இது சாதாரண மணி அல்ல, இது சிவபெருமானின் கருணை. இதுதான் ருத்ராட்சம். ஆனால் இந்த ருத்ராட்சம் எப்படி உருவானது? ஒரு விதைக்குள் இறைவனின் கண்ணீர் எப்படி வந்தது? வாருங்கள், சிவபுராணத்தில் மறைந்துள்ள அந்த ரகசியத்தை இன்று காண்போம். வணக்கம் நண்பர்களே. ருத்ராட்சம் என்பது வெறும் ஒரு ஆன்மீக அடையாளம் மட்டுமல்ல, அது சிவபெருமானின் நேரடி சக்தி. பல ஆயிரம் ஆண்டுகளாக ரிஷிகளும் ஞானிகளும் இதை அணிந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று பலருக்கும் ஒரு குழப்பம் இருக்கிறது. ருத்ராட்சத்தை யார் அணியலாம்? பெண்கள் அணியலாமா? தீட்டு காலங்களில் அணியலாமா? உண்மையான ருத்ராட்சத்தை எப்படி கண்டுபிடிப்பது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை ஒரு மாபெரும் போர்க்களத்தில் தொடங்குகிறது. திரிபுராசுரன் என்ற அரக்கனுக்கும் சிவபெருமானுக்கும் நடந்த அந்த யுத்தத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கதைப்படி திரிபுராசுரன் என்ற கொடிய அரக்கன் பிரம்மாவிடம் வரம் பெற்று விண்வெளியில் மூன்று பறக்கும் நகரங்களை உருவாக்கினான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தத் தொடங்கினான். அவனை யாராலும் அழிக்க முடியவில்லை. தேவர்கள் அனைவரும் கைலாயத்திற்கு ஓடிச் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். உலகை காக்க சிவபெருமான் அகோர அஸ்திரத்தை உருவாக்க முடிவு செய்தார். இதற்காக அவர் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்தார். சிவபுராணத்தின்படி ஆயிரம் தேவ வருடங்கள் அவர் கண்களை இமைக்காமல் தவமிருந்தார். அவர் சிந்திய கண்ணீர் பூமியில் விழுந்து மரங்களாக வளர்ந்தன. அதுவே ருத்ராட்ச மரங்கள். ருத்ர என்றால் சிவன், அக்ஷ என்றால் கண்கள் அல்லது கண்ணீர். அதாவது சிவனின் கண்களிலிருந்து வந்ததே ருத்ராட்சம். திரிபுராசுரனை அழிக்க நினைத்த அந்த உக்கிரமான சக்தியும் மக்களின் மேல் கொண்ட கருணையும் ஒன்று சேர்ந்த வடிவமே இந்த ருத்ராட்சம். இப்போது மிக முக்கியமான கேள்வி, இதை யார் அணியலாம்? சமூகத்தில் ஒரு தவறான கருத்து நிலவுகிறது. பெண்கள் ருத்ராட்சம் அணியக்கூடாது என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் சிவபுராணமும் அருணாச்சல புராணமும் என்ன சொல்கின்றன தெரியுமா? ஜாதி, மதம், இனம், பால் வேறுபாடு இல்லாமல் யார் வேண்டுமானாலும் ருத்ராட்சம் அணியலாம். ஆம், பெண்கள் தாராளமாக ருத்ராட்சம் அணியலாம். அது அவர்களுக்கு மன தைரியத்தையும் பாதுகாப்பையும் தரும். இன்னும் சிலர் பெண்கள் மாதவிடாய் காலங்களில் அணியலாமா என்று கேட்கிறார்கள். ஆன்மீக நூல்களின்படி உடல் ரீதியான மாற்றங்கள் இறைவனை வழிபடுவதற்கு தடையல்ல. மனது சுத்தமாக இருந்தால் போதும். ருத்ராட்சம் என்பது ஒரு பாதுகாப்பு கவசம் போன்றது. அதை கழற்றி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று பல பெரியவர்கள் கூறுகிறார்கள். ருத்ராட்சம் அணிந்தால் சில நியமங்களை கடைபிடிப்பது அதன் சக்தியை அதிகரிக்கும். இதை அணிந்திருக்கும்போது மது அருந்துவதையும் மாமிசம் உண்பதையும் தவிர்ப்பது நல்லது. இது உங்கள் உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்துக் கொள்ள உதவும். சரி, நீங்கள் வாங்கும் ருத்ராட்சம் உண்மையானதா என்று எப்படி கண்டுபிடிப்பது?
ஒரு எளிய வழி இருக்கிறது: நீர் பரிசோதனை. ஒரு டம்ளர் தண்ணீரில் ருத்ராட்சத்தை போடுங்கள். அது தரமான உண்மையான ருத்ராட்சமாக இருந்தால் அது நீருக்கு அடியில் மூழ்கிவிடும். போலியான அல்லது லேசான மணிகள் நீரில் மிதக்கும் வாய்ப்பு அதிகம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு அடிப்படை சோதனை மட்டுமே. ருத்ராட்சம் என்பது வெறும் அணியும் பொருள் அல்ல, அது சிவபெருமானின் அன்பு. உங்கள் வாழ்க்கையில் பயம் நீங்கி தெளிவு பிறக்க இதை நீங்களும் அணியலாம். உங்களிடம் ருத்ராட்சம் இருக்கிறதா அல்லது அணியும் ஆசை இருக்கிறதா? கீழே கமெண்ட் செய்யுங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஓம் நம சிவாய.